வணக்கம், நான் Sudharson Mahesh. Bangladesh இல் நடந்துட்டு இருக்கக்கூடிய போராட்டங்கள், வன்முறைகள், இடஒதுக்கீடு சம்பந்தமான போராட்டங்களை ஆரம்பத்தில் ஆரம்பிச்சது. 1971 கிழக்கு பாகிஸ்தான் இருந்த ஒரு பகுதி வங்கதேசம் அப்படின்ற ஒரு புது நாடாக உருவாகும் பொழுது அந்த நாட்டுக்காக பாகிஸ்தானுக்கு எதிராக போரிட்ட, போரில் உயிர் தியாகம் பண்ண தியாகிகள், அவர்களினுடைய குடும்பங்கள், வாரிசுகளுக்கு 30% அரசு பள்ளி, கல்லூரி, வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு அப்படின்றது நடைமுறையில் இருந்தது. 2018 அது நிறுத்தப்பட்டது. மறுபடியும் இப்போ இருக்கக்கூடிய அவாமி லீக் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி, அதனுடைய தலைவர் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அதை நான் மறுபடியும் நடைமுறைப்படுத்த போகிறேன்னு சொன்னது. அதற்கப்புறம் மாணவர்கள் தன்னெழுச்சியாக வந்து போராட்டம் பண்ணது. நீதிமன்றத்துக்கு போயிட்டு அந்த 30% 5% குறைத்தது. இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட 300 பேர் வரைக்கும் பலியாக இருந்தது. சிலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு நியாயம் வேணும்னு மறுபடியும் போராட்டம் பண்ணது. இந்த போராட்டம் கலவரமாக மாறினது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே எதுவுமே நிலைமை சரியில்லைன்னு சொல்லிட்டு பிரதமர் அங்கிருந்து இந்தியாவுக்கு அந்த நாட்டை விட்டு வெளியேறிட்டார் அப்படின்றதையும் கவனிக்க முடிந்தது. போராட்டம் வன்முறையாக மாறிடுச்சு அப்படின்றதையும் கவனிக்க முடிந்தது. இதற்கு இந்த மாணவர்களினுடைய போராட்டம் மட்டும் காரணம் கிடையாது, இன்னொரு காரணமும் இருக்குது அப்படின்றத நேற்றைக்கு வீடியோவில் நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். jamaat e islami அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய உலகம் அமையணும் அப்படின்ற நோக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்புக்கு 2013 எலெக்ஷனில் போட்டியிடுறதுக்கு அந்த Bangladesh இல் தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதனை தொடர்ந்து இந்த மாதம் 1ஆம் தேதி இந்த அமைப்புக்கு, jamaat e islami அமைப்புக்கு எல்லா விதமான செயல்பாட்டுக்கும் தடை அப்படின்னு சொன்னது தான் பிரச்சனை வன்முறையாக மாறினதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதற்கான ரியாக்ஷன்ஸ் நேற்றுக்கு நம்ம பார்த்துருந்தோம். பல அசம்பாவிதங்கள், நடக்கக்கூடாத கேவலமான சம்பவங்கள் நடந்திருந்தது நம்மளால் கவனிக்க முடிந்திருந்தது. அந்த நாட்டை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஷேக் ஹசீனாவினுடைய தந்தையார் முஜிபுர் ரஹ்மான் அவரினுடைய சிலை தாக்கப்பட்டு தகர்க்கப்பட்டு உடைக்கப்பட்டது. பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு அங்கே போய் வந்து புகைப்பிடித்தது. ஷேக் ஹசீனாவினுடைய அவருடைய அந்த அறையை சூறையாடினது, எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போனது, அங்கே இருக்க அந்த உள்ளாடைகளை வைத்து வீடியோ பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு செய்யக்கூடாத பல விஷயங்கள் நடந்திருந்தது. அதனை தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் மேலே, சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் மேலே மிக கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 27 மாவட்டங்களில் பல இடங்களில் hindu ஆலயங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்குது. hindu ஆலயங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்குது. ஹிந்துக்களினுடைய இல்லங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்குது. அவர்களை தாக்கி இருக்கிறாங்க. இந்துக்களினுடைய வியாபாரம் செய்யக்கூடிய கடைகள்ல இருந்து பொருட்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு கொள்ளையடித்திருக்கிறாங்க. இப்படி சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்கள் மேலே அவர்களினுடைய தாக்குதல்னு நடந்திருக்குது. ஸோ இதற்கு காரணம் ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா ஆதரவு கொடுத்ததா அல்லது சிறுபான்மையினர் இருக்கிறாங்க, ஸோ அது நம்மளுடைய கொள்கைக்கு இடைஞ்சலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொன்ன jamaat e islami அவர்களினுடைய தாக்குதலா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. 1950 Bangladesh இல் இந்துக்களினுடைய எண்ணிக்கை 22% இருந்திருக்குது. அது இன்றைக்கு 7.9% தான் இருக்குது. பல ஹிந்துக்களினுடைய hindu வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கடத்தப்பட்டிருக்கிறாங்கன்ற செய்தியும் டைம்ஸ் now மாதிரியான ஊடகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ இது ரொம்பவே மோசமான வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. இலங்கையில் எப்படி ஒரு இனவாதத்துக்கு எதிரான ஒரு சண்டையாக மாறிச்சோ அதே மாதிரி இது மதத்திற்கு எதிரான ஒரு சண்டையாக மாறி இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்துக்களினுடைய ஆலயம் தாக்கப்படும் பொழுது சில இஸ்லாமியர்களும் அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்றதையும் கவனிக்க முடிகிறது. ஸோ இதுதான் நார்மலான ஒரு இஸ்லாமியர்களுக்கும் பொலிட்டிக்கல் இஸ்லாமிஸ்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமாக நாம் கவனிக்கணும். ஸோ நிறைய islam மதத்தை சேர்ந்தவர்கள் கூட வந்துட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் India Today, Times Now, CNN News 18 இந்த மாதிரியான சேனல்களுக்கு பேசும் பொழுது அவர்கள் இந்த மாதிரியான தாக்குதல்களை நாங்கள் ஆதரிக்கல, அதை நாங்கள் எதிர்க்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கவே கூடாதுன்னு சொல்கிறதை நம்ம கவனிக்க முடிகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் பாசிட்டிவான ஒரு விஷயங்களை, ஒரு நல்ல விஷயங்களை நம்மளுக்கு கொடுத்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் தொடர்ந்து தாக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது அந்த மக்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அந்த மக்களினுடைய வளர்ச்சிக்கும் அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் என்றைக்குமே உதவாது. சமூகத்தில் ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்குறதுக்கும் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருக்காது. Bangladesh மீண்டும் ஒரு பாகிஸ்தானாக மாறுதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியை தான் வந்துட்டு கையில் எடுத்திருக்கிறாங்க. பல நாடுகள் தங்களை இஸ்லாமிய நாடுகளாக, கிறிஸ்தவ நாடுகளாக அறிவிச்சிருந்தாலும் அந்த நாடுகள் எல்லாருக்குமான ஸ்பேஸை கொடுத்து அந்த மக்களை அரவணைத்து செல்லும் பொழுது தான் அந்த நாடும் வளர்ச்சியடையும், அந்த நாட்டில் அமைதியும் இருக்கும். அந்த மாதிரியான பல நாடுகள் நம்மளால சொல்ல முடியும். அரப் கண்ட்ரிஸாக இருந்தாலும் சரி, யூரோப் கண்ட்ரிஸாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களை இஸ்லாமிய நாடுகளாக, கிறிஸ்தவ நாடுகளாக அறிவிச்சிருந்தாலும் எல்லாருக்குமான ஒரு ஸ்பேஸ் கொடுக்க போய் தான் அந்த நாடுகள் வளர்ந்துட்டு இருக்குது. அதை விடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை இல்லாமல் செய்யணும்னு நினைக்கக்கூடிய எந்த நாடும் பொருளாதார ரீதியாகவும் சமூகம் ரீதியாகவும் வளர்ந்ததா சரித்திரமே கிடையாது. Bangladesh இதை ஒரு பாடமாக நினச்சிக்கிட்டு தன்னை திருத்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நல்லது, இல்லை அப்படின்னா அது அவர்களுக்கும் தீங்காக தான் போய் முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.